Coimbatore Vadavalli யில் Thondamuthur ரோட்டில் பாரம்பரியம் ஹோட்டல் பக்கத்தில் ஸ்ரீ தக்ஷா ப்ராப்பர்ட்டி டெவலப்பர்ஸோட மென்பனி அப்பார்ட்மெண்ட்டுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இதில் புது 2 BHK flat வந்து ரீசேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் ஃபுல் டீட்டெயில்ஸை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து 5 storey apartment, fully gated community project. இதில் என்னென்ன Amenities கொடுத்துருக்காங்கன்னா 24x7 Security, ப்ராஜெக்டை சுற்றி compound wall, CCTV camera surveillance, covered car parking, park, children play area, club house, gym, automatic lift, power backup for common areas, RO plant, sewage treatment plant, இந்த மாதிரி நிறைய Amenities கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஃப்ளாட்டுக்கும் கவர்டு கார் பார்க்கிங்னு கிரவுண்ட் ஃப்ளோர் பூரா பார்க்கிங்காகவே ஒதுக்கியிருக்காங்க. இது 5 ஸ்டோரி அப்பார்ட்மெண்ட்டுங்கிறதுனால ஸ்டெர்கேஸ் கொடுத்தது போக ஆட்டோமேட்டிக் லிஃப்ட்டும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. செகண்ட் ஃப்ளோர் ரீச் ஆகிட்டோம். Flat number 202. இது மெயின் டோர், நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே லிவிங் ஹால் கம் டைனிங். இதோட டோட்டல் சைஸ் 20க்கு 10. வீடு முழுக்க தரைக்கு கிளாசி ஃபினிஷ் வெர்டிஃபைட் டைல்ஸ் வச்சுருக்காங்க. இது டைனிங் ஸ்பேஸ். இந்த கார்னரில் ஹேண்ட் வாஷ் பேசின் ஃபிட் பண்ணியிருக்காங்க. டைனிங் அடுத்து 11க்கு 10 அடி சைஸில் கிச்சன். கிச்சனில் ரெண்டு பக்கமும் பேரலல் டைப்பில் டேபிள் டாப் அமைச்சு அதுக்கு ஃபுல்லாக கிரானைட் ஃபினிஷிங் கொடுத்து அதில் சிங்க் மாட்டியிருக்காங்க. அப்பார்ட்மெண்ட்லேருந்து 4 கிலோமீட்டரில் மருதமலை முருகன் டெம்பிள் இருக்குது. 8 கிலோமீட்டரில் பழமையான பேரூர் பட்டீஸ்வரர் டெம்பிள் இருக்குது. 20 கிலோமீட்டரில் ஈசா யோகா டெம்பிள் அமைஞ்சிருக்கு. ஸ்டோரேஜ்க்காக மேலே பெரிய லாஃப்ட் செல்ஃப் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளாட்டோட கார்பெட் ஏரியா வந்து 738 square feet. Saleable area வந்து 1075 ஸ்கொயர் ஃபீட். அடுத்து ஹாலில் இருந்து ஃபஸ்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 16க்கு 10. இந்த டோர் ஃப்ரேம்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அடிஷ்னலாக உட்டன் ப்ளீடிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பார்க்க கிராண்டாக நல்லா இருக்குது. இது அட்டாச்சு பாத்ரூம். சைஸ் 8க்கு 4.5, வெஸ்டர்ன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூமுக்கு 8க்கு 5 அடி சைஸில் ப்ரைவேட்டாக பால்கனியும் கொடுத்துருக்காங்க. இது வந்து Vadavalli to Thondamuthur main road. ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கு. Vadavalli பஸ் ஸ்டாண்டில் இருந்து ஜஸ்ட் 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் ரோட்டுக்கு ரொம்ப பக்கமாகவே இந்த அப்பார்ட்மெண்ட் அமைஞ்சிருக்கிறதுனால பக்கத்தில் நிறைய schools, colleges, hospital, super market, bus stop, ATM இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. அடுத்து ஹாலில் இருந்து செகண்ட் பெட்ரூம் என்ட்ராரோ. சைஸ் 16க்கு 10. சேம் ஓனரோட இன்னும் ரெண்டு 3 BHK apartment வந்து கோயம்புத்தூர் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பக்கத்தில் காலப்பட்டியில் ஸ்ரீ தக்ஷாவோட மகிழ் அப்பார்ட்மெண்ட்டில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு Vadavalli லொக்கேஷன் பிடிச்சிருந்தா நீங்கள் இந்த அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்ணிக்கலாம். இல்லை IT park பக்கத்தில், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் பக்கத்தில் வேணும்னா நீங்கள் Kalapatti அப்பார்ட்மெண்ட்டை புக் பண்ணிக்கலாம். அட்டாச்சு பாத்ரூம் சைஸ் 10க்கு 4.5. இதுவும் western toilet type. Wash basin, shower, manual diverter, health faucet, towel bar, closet இந்த மாதிரி எல்லா சானிட்டரி வேர்ஸும் ஜாகுவார் பிராண்டில் மாட்டியிருக்காங்க. இது வந்து புது அப்பார்ட்மெண்ட், வாங்கி 6 மந்த்து தான் ஆகுது. இன்னும் யூஸ் பண்ணலை, அப்படியே புதுசாகவே இருக்குது. ஓனர் அப்ராட் கிளம்புறதுனால இமீடியட்டாக சேல்ஸ் பண்ணுறாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் அண்ட் சைட் விசிட்டுக்கு வீடியோவில் இருக்கிற ஓனர் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.